வணக்கம். கடந்த 2023 டிசம்பர் 23ஆம் தேதி சென்னை திருவல்லிக்கேணி போலீஸ் லிமிட்ல ஒரு வாகன சோதனை நடத்துறாங்க. இந்த ஏற்கனவே உங்களுக்கு இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். அந்த வாகன சோதனையில அந்த திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷன்லேயே பணிபுரிகின்ற ஒரு எஸ்ஐ, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ஊழியர்கள் எல்லாரையுமே வந்து அதே திருவல்லிக்கேணி போலீசார் கைது பண்ணாங்க. அதன் பிறகு இது கைதுக்கு பிறகு அந்த ராஜா சிங் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐய நம்ம திருவல்லிக்கேணி போலீசார் வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கின்ற பொழுது அந்த விசாரணையில ஒரு முக்கியமான ஒரு நபரை சொல்றார். அவர் வந்து ஒரு எஸ்எஸ்ஐ, அவர் தான் எல்லாமே இதுக்கு முக்கிய காரணம். ஏற்கனவே இவங்க அடித்த கொள்ளை, இது போன்ற வாகன சோதனைகள் நடத்திய போது நான் அடித்த கொள்ளைகள் எல்லாத்துக்கும் அவங்க சம்பந்தப்பட்டவர் அந்த எஸ்எஸ்ஐ, கோடி கோடியா பணம் வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு இன்னும் அவரை பிடிக்கல. அவரை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருக்காங்க. அவர் யார், அந்த எஸ்ஐ எங்க வேலை பார்க்கறாரு, இப்ப எங்க இருக்காரு அப்படிங்கிற தகவல் எல்லாமே இப்போ எதிர் நிகழ்ச்சியிலே நாம் பார்ப்போம். திருவல்லிக்கேணி போலீசார் வந்து கஸ்டடியில வந்து எஸ்ஐ எடுக்கிறாங்க. எடுத்து விசாரிக்கும் போது அவர் சொல்றார், இதெல்லாம் வந்து எங்க மூளையா செயல்பட்டவர் வந்து சன்னி லாய்ட் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ. அவர் வந்து இப்ப சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றாரு. அதாவது சிறப்பு எஸ்ஐ இருக்காரு. அவர் +2 படிச்சவர். விசாரணையில வருது அவர் என்னன்னா அப்படின்னு. இப்ப அவரை வந்து போலீஸ் விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. போலீஸ் விசாரணைக்கு சன்னி லாய்டு எஸ்ஐ வரல. அதன் மறுபடியும் கூப்பிடுறாங்க, சம்மன் அனுப்புறாங்க, ஆள் வரல. உடனடியாக இந்த சன்னி லாய்டு எஸ்ஐ பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைக்கப்படுகிறது. இரண்டு தனிப்படை. இந்த இரண்டு தனிப்படைகள் மிக தீவிரமாக சன்னி லாய்டை பிடிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சன்னி லாய்டு சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வேலை பார்க்கல, ஓடி போயிட்டார், தலைமறைவாயிட்டார். லீவும் போடல, ஒன்னும் போடல, அப்ஸ்காண்டிங் ஆயிட்டார். ஆனா தனிப்படை விடுறதா இல்லை. இவரை வந்து தொடர்ந்து அந்த ரெண்டு தனிப்படையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் இவர் போவார் அப்படிங்கிற மாதிரி விசாரணை போகிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இந்த சன்னி லாய்டை பத்தி பல தகவல்கள் வருது நம்ம தனிப்படை போலீசாருக்கு. அந்த தகவலின் அடிப்படையில இவங்க போகும்போது இவர் வந்து ஏற்கனவே பலமுறை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர் இந்த சன்னிலாய்டு எஸ்ஐ. அதுக்கப்புறம் பூக்கடை காவல் நிலையத்தில் இவர் எஸ்ஐயா இருக்கு, இவர் ஏட்டாக என்ன இருந்திருக்காரு போல இருக்கு. அங்கதான் வந்து ராஜா சிங் இருந்திருக்கார். இவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து அந்த நார்த் மெட்ராஸில் இருக்கிற சட்டத்துக்கு புறம்பாக நடக்கின்ற அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கிறவர் நம்ம சன்னி லாய்டும் இவர் இப்ப கைது செஞ்சிருக்காங்க ராஜா சிங். அந்த எஸ்ஐக்கும் ரெண்டு பேரும் நல்லாவே தெரியும். இந்த சிறப்பு எஸ்ஐ சன்னி லாய்டும் நம்ம ராஜா சிங்கம் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்கும்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. அந்த பாராளுமன்ற தேர்தலில் இவங்க என்ன பண்றாங்க, வாகன சோதனை பண்ணுவாங்க இல்லையா, எலெக்ஷன் கமிஷன் வாகன சோதனை பண்ணும்போது அதுல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆனும் இருப்பாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க. ஆனா போலீஸ் தான் மெயின். வாகன சோதனை வண்டியை மடக்கிறது புரியறதுலாம் போலீஸ் தான் எல்லாமே. அப்படி மடக்கிற நேரத்தில் இவ்வளவு பேரும் மண்ணை தூவிட்டு, கண்ணில் மண்ணை தூவிட்டு பல கோடிகள் வாகன சோதனை அடிச்சு ரெண்டு பேரும் பங்கு போட்டுருக்காங்க. அதாவது நம்ம ராஜா சிங்கம் சன்னி லாய்டும். அதன் பிறகு ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது திருடன் பூந்து 8வது நாள் நாய் கொலைச்சுதான் திருடன் திருடன் அந்த மாதிரி இவங்க கொள்ளை அடிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் கைமாறு பண்ணி டிரான்சாக்சன் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு அவருக்கு அவர் விஷயமா ஒரு ரிப்போர்ட் எடுத்து அப்ப சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அவரை பணியிடை நீக்கம் செய்திருக்காங்க. அப்ப அந்த பூக்கடை காவல் நிலையத்தில் பணியிடை நீக்கம் செஞ்ச உடனே அதன் பிறகு அவர் என்ன பண்றாரு, மறுபடியும் பணியில வர்றாரு. இவ்வளவு கிரிமினல் வேலை பண்றவர் எப்படி வேலைக்கு திரும்ப வரணும்னு தெரியாது அவருக்கு. மறுபடியும் எல்லாத்தையும் உடைச்சு தெரிச்சுட்டு மறுபடியும் டிபார்ட்மெண்ட் உள்ள வர்றாரு. எப்படி டிபார்ட்மெண்ட்ல ஹையர் ஆபீஷியல் அவர் கையில இருக்காங்க. அந்த தைரியத்தெல்லாம் எல்லாமே பண்ணியிருக்காரு. அந்த தைரியத்தெல்லாம் வெளி மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் போட்ட இவரை தூக்கி மறுபடியும் சென்னைக்கே வந்துட்டார்னா பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு சன்னி லாய்டு வந்து ஒரு திறமை வாய்ந்த ஒரு போலீஸ்காரா இருந்திருப்பார் பாருங்க. அவ்வளோ கில்லாடியா இருந்திருக்கார். அதன் பிறகு மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டார். அதன் பிறகு சென்னைக்கு வந்துட்டாரு. பட் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இவர் மேல நோட் போடுறாங்க. சன்னி லாய்டு மேல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும், ஏன்னா இவர் மேல இருக்கிற அதிகாரிகளை வந்து மதிக்கிறது இல்ல. ஏன்னா அதுக்கு மேல இருக்கிற அதிகாரியை தான் இவர் கையில வச்சிருக்காரு போல இருக்கு. இவருக்கு மேல இமீடியட் ஆபீசர்ஸ இவர் மதிக்கிறது இல்ல போல இருக்கு. நோட் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க, இவர் மேல டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கணும், இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் நான் பல முறை சஸ்பெண்ட் ஆனவராச்சா, இவருக்கு தான் எல்லாமே தெரியுமே. இவர் வந்து சென்னை புளியாந்தோப்பு போலீஸ் குவார்டர்ஸ்ல குடும்பத்தோட வசித்து வருகிறார் நம்ம சன்னி லாய்டு. ஆனா இன்னைக்கு குடும்பத்தை விட்டு காவல்துறையை விட்டு தலைமறைவாயிட்டாரு. தலைமறைவான போலீஸ் சன்னி லாய்டு எஸ்ஐ வந்து நம்ம சிட்டிலேயே ஒரு ஜிம் சொந்தமா வச்சிருக்காராம்.
அதன் பிறகு பெரிய ரிசார்ட் ஒன்று ஈசிஆர்ல வச்சிருக்காராம், கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி. பாருங்க, ஒரு சாதாரண கிரேட் 1 போலீஸ் ஏட்டாயி ஒரு ஸ்பெஷல் எஸ்ஐ +2 வரைக்கும் படிச்சிருக்காரு. புதுக்கடை, அவருடைய ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை, அந்த ஊர்ல தான் இருந்திருக்காரு. அங்க இருந்தா சென்னைக்கெல்லாம் வேலைக்கு ஜாயின் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. எவ்வளோ கிரிமினலா இருப்பார் பாருங்க ஆளு. சரி, வேலை இருந்தா என்ன, இல்ல போனா நமக்கு தான் கொள்ளடிச்ச பணம் இருக்க. அந்த தைரியம் வேற ஒண்ணும் இல்லை, அந்த தைரியம் தான் இப்போ எஸ்கேப் ஆயிருக்காரு. சரி, ஓகே, வக்கீல் வச்சிருந்தோம் பாத்துக்கலாம் அப்படின்னு மூவ் பண்ணிட்டு இருக்காரான்னு தெரியல. இந்த விஷயம் எல்லாமே நம்ம திருவல்லிக்கேணி போலீசார் ராஜா சிங் எஸ்ஐ கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் போது வந்த தகவல். ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டு கொண்டிருந்தோம்ல, வேற வழியில மாட்டியாச்சு. உண்மையை சொல்லிதான் ஆகணும், மறைக்க முடியாது. எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டாரு நம்ம ராஜா சிங். அதன் பேர்ல இப்ப சன்னி லாய்ட தேடின்னு இருக்கிறாங்க போலீஸ். அதே நேரத்துல அவருடைய சொத்து எல்லாத்தையுமே இப்போ கணக்கு எங்கெங்க இருக்கு, என்னென்ன அவர் வச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய மாநகர காவல்துறையில, இவ்வளோ பெரிய சென்னை மாநகரில் ஒரு சாதாரண காவலரா வந்து ஏட்டாயி எஸ்எஸ்ஐ கோடிக்கணக்கில் அடிச்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய கில்லாடியா இருக்கணும். சன்னி லாய்டு, சன்னி லியோனுக்கு தம்பியா இருப்பார் பொழுது. நல்ல திறமையா காவல்துறையில வேலை பார்க்கறாரா இல்லையோ, கொள்ள அடிக்கிறதுல திறமையா வேலை பார்த்திருக்காரு. பரவாயில்ல. இதெல்லாம் யாருக்குமே தெரியல. தெரியலையா? தெரிஞ்சும் கண்டுக்காம இருந்தாலா என்ன ஏழோ நமக்கு என்ன தெரியும். இனிமே போலீஸ் விசாரிச்சு சன்னி லாய்ட பிடிச்சி உழுக்குனாதான் இன்னும் எவ்வளவு விஷயம் வரப்போகுதுன்னு தெரியல. அவர் எங்கெங்கெல்லாம் ரிசார்ட் கட்டிருக்காரு, எங்கெங்கெல்லாம் லாட்ஜ் கட்டியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் கொள்ளை அடிச்சிருக்காரு, அந்த கொள்ளையில யாருக்கெல்லாம் பங்கு போயிருக்கு, உயரதிகாரெல்லாம் யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படிங்கறத இனிமேதான் நமக்கு தெரிய வரும். தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதை பதிவிடுகிறேன். மீண்டும் எதிர்நீச்சல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.